அண்மைச் செய்தி, பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் தற்போது வெளியாகி இருக்கிறது அதிகாரப்பூர்வமாக. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகரில் பாஜக சார்பில் போட்டியிடுகிறார் Radhika சரத்குமார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகரில் பாஜக சார்பில் Radhika சரத்குமார் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கிறது. இதில் விருதுநகரில் Radhika சரத்குமார் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகரில் பாஜக சார்பில் Radhika சரத்குமார் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், பாஜக தற்போது இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இதில் யார் யார் இடம்பெற்றிருக்கிறார்கள், இது பற்றிய விவரம்.
மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட தேர்தலுக்கான பிரச்சார பரப்புரைகள் எல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அதன்படி பாஜக தேசிய அளவில் வெளியிடக்கூடிய நான்காவது பட்டியல் இது. தமிழகத்தை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி வெளியிடக்கூடிய இரண்டாவது பட்டியல் இது. அந்த வகையில இன்று பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய தமிழக இரண்டாவது வேட்பாளர் பட்டியல்ல பதினைந்து வேட்பாளர்களுக்கான அந்த தொகுதிகள் என்பது ஒதுக்கீடு செய்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்தை தவிர புதுச்சேரியை சேர்ந்த ஒரு மக்களவை தொகுதிக்கான வேட்பாளர் பெயரும் அதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மக்களவை தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து நமச்சிவாயம் போட்டியிடுகிறார் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இவற்றை தவிர தமிழகத்தை பொறுத்தவரை திருவள்ளூர், அதே போல சென்னை வடக்கு, திருவண்ணாமலை, நாமக்கல், திருப்பூர், பொள்ளாச்சி, கரூர், சிதம்பரம், நாகைப்பட்டினம், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மற்றும் தென்காசி உள்ளிட்ட பதினைந்து மக்களவை தொகுதிகளுக்கான அந்த கிட்டத்தட்ட பதினான்கு மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதி வாரியாக யாருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கீடு செய்திருக்கிறது என்ற விவரங்களும் பாஜக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் திருவள்ளூர் தனித்தொகுதிக்கு பொன் வி பாலகணபதி அவருடைய பெயர் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நார்த் தொகுதியை பொறுத்தவரையில் ஆர் சி பால் கனகராஜ் அவருடைய பெயர் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை அஸ்வதமன் அவர் போட்டியிடுகிறார். நாமக்கல்ல கே பி ராமலிங்கம் போட்டியிடுகிறார். திருப்பூர் தொகுதியை பொறுத்தவரையில் முருகானந்தம் போட்டியிடுகிறார். பொள்ளாச்சியில் கே வசந்தராஜன் போட்டியிடுகிறார். அதே போல கரூர் தொகுதியில வி வி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். சிதம்பரம் தனித்தொகுதியில கார்த்தியாந்தி போட்டியிடுகிறார். அதே போல நாகப்பட்டினத்துல தனித்தொகுதியில எஸ் ஜி எம் ரமேஷ் போட்டியிடுகிறார். தஞ்சாவூர் தொகுதியை பொறுத்தவரை முருகானந்தம் போட்டியிடுகிறார். சிவகங்கையில தேவநாதன் யாதவ் போட்டியிடுகிறார். கூட்டணி கட்சிக்கு அந்த இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையை பொறுத்தவரையில் ராம ஸ்ரீனிவாசன் போட்டியிடுகிறார் என்று பாஜக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. விருதுநகர் மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் Radhika சரத்குமார் போட்டியிடுகிறார் என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்துல சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்கப்பட்டதற்கு பிறகாக சமத்துவ மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் மக்களவை இடங்கள் என்று பாஜக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் அதிகாரப்பூர்வமாக நிறைவடைந்திருந்த நிலையில விருதுநகர் மக்களவை தொகுதி என்பது சரத்குமார் அவருடைய மனைவியான Radhika சரத்குமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவற்றை தவிர தென்காசி தனித்தொகுதி என்பது ஜான் பாண்டியனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இதில் முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளராக பார்க்க முடிகிறது Radhika சரத்குமார், அதே போல முருகானந்தம், அஸ்வதமன் இவர்களுடைய பெயர்கள் என்பது முக்கிய அந்த பட்டியலில் இருக்கக்கூடியது. ஏற்கனவே நேற்றைய தினம் ஒன்பது வேட்பாளர்களை கொண்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் வெளியாகியிருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். அண்ணாமலை, எல் முருகன், அதே போல தமிழிசை சவுந்தரராஜன், இப்படியான முக்கிய நட்சத்திர வேட்பாளருடைய பெயர்கள் எல்லாம் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த நிலையில இன்று வெளியாகி இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் மற்றும் பாஜகவுல அங்கம் வகிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நட்சத்திர அந்த வேட்பாளர்களுடைய பெயர்கள் என்பது இந்த வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழகத்துல பதினான்கு மக்களவை தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியை சேர்த்து ஒரு மக்களவை தொகுதி என பதினைந்து மக்களவை தொகுதிகளுக்கான அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியலுடைய இரண்டாம் கட்ட பட்டியலை இன்று பாஜக தலைமை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. உபா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.